அவர்கள் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று திருப்பரங்குன்றத்திலே தீபத்தூணிலே தீபம் ஏத்துங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பை அரசு நிறைவேற்றல. ஏன்னு கேட்டாங்க. நீதிபதி மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் superintendent of police Loganathan I P S அவர்களையும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல நேரடியாக வர சொல்லி, தலைமை செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களை நேரடியாக வர சொல்லி, இந்த மாதிரி நீதி சாமானிய மக்களுடைய கடைசி புகலிடம், கடைசி நம்பிக்கை நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது முழுமையா ஆதாரங்கள் அடிப்படையில தான் அவர்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க. அப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறோம், தீபத்தூண்ல தீபம் ஏத்துங்கன்னு. அதற்கு அரசு மறுப்பு தெரிவிச்சா ஒரு புறத்துல, இன்னொரு புறத்துல ஒருத்தர் அது தீபத்தூண் இல்ல, அது சமணர் தூணு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு இல்ல இல்ல அது சர்வே கல்லு, பிரிட்டிஷ்காரன் காலத்துல ஊன்ன சர்வே கல்லு. எந்த நாட்டுல சர்வே கல்லு பன்னெண்டு அடி உயரத்திற்கு கீழே பீடத்தோட இருக்குன்னு நமக்கு தெரியல, ஏன்னா நம்ம தெரியாம பேசக்கூடாது. ஆனா அது ஒருத்தர் சர்வே கல்லுன்னு அரசு சார்பா சொல்றாங்க, ஒருத்தர் சமணர் தூணுன்னு சொல்றாங்க. நாளைக்கு அது சலவை கல்லுன்னு கூட சொல்லுவாங்க. அது ஒரு தனியான பிரச்சனை. இப்ப என்ன பிரச்சனைனா, நேற்றைய தினம் பூர்ணச்சந்திரன் ஒரு தம்பி, அவர் திமுக, அவங்க குடும்பம் திமுக, அவங்க அப்பா திமுக, அவங்க அப்பாவுடைய திருமணத்தை கூட கருணாநிதி அவர்கள் வாழ்த்து கடிதம் கொடுத்திருப்பதாக செய்திகள் சொல்லுகிறது. அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்த பூர்ணச்சந்திரன் அவர் அன்றாடம் வியாபாரம் செய்து அவர் தன்னுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு முருக பக்தராக நேர பெரியார் சிலைக்கு முன்னாடி போய் அங்க இருக்கிற போலீஸ் பூத்தை அடைச்சுக்கிட்டு தன் மேல மண்ணெண்ணெய் ஊத்தி தன்னுடைய திருப்பரங்குன்றம் மலை மீதுதான் தீபத்தை ஏற்ற முடியல, என் உடல் மீது தீபத்தை ஏற்றி இந்த அரசுக்கு பாடம் புகட்டி அடுத்து வருகிற அரசு திருப்பரங்குன்றத்திலே தீபத்தூணிலே தீபம் ஏற்றும் என்கிற நம்பிக்கையோடு என்னுடைய உயிரை நான் தியாகம் செய்கிறேன் என்பது இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக இந்த நாளிதழிலே, இன்றைக்கு அனைத்து நாளிதழ்களிலும் தலைப்புச் செய்தியாக அந்த தம்பி பூர்ணச்சந்திரனுடைய அந்த திருவுருவ படம். எதுக்காக சொல்றோம்னா, மக்களுடைய உணர்வு பூர்வமான பிரச்சனைகள் சென்சிட்டிவ். அந்த உணர்வு பூர்வமான பிரச்சனையை அரசு கையாளுகிற போது மக்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கணும். நீதித்துறையை அச்சுறுத்தக்கூடாது. நீதித்துறையை அச்சுறுத்துகிற வகையில இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் அனைவருக்கும் சமமாக இருப்போம் என்று வாக்குறுதியை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே பதவி பிரமாணம் எடுத்தவர்கள் இன்றைக்கு தீபத்தை ஏற்றுவதற்கு தீர்ப்பளித்த உயர்நீதிமன்ற நீதி அரசர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார். அப்போ இது நீதித்துறை அச்சுறுத்துகிற ஒரு நிலையை நாம் இதுவரை தமிழ்நாடு சந்தித்ததில்லை. இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் மதுரைக்கு வந்தார். சமூக நீதி தீபம் தான் ஏற்ற முடியும் என்று சொன்னார். எல்லோரும் சகோதரத்துவமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய எல்லோருடைய எண்ணமாக இருக்கிறது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் சொல்லலாம், பச்சை துண்டு போட்டு பச்சை துரோகம் செய்கிறார் எடப்பாடியார் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை பார்த்து இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவருடைய பெயர் நீக்கப்பட்டதற்கு கருத்து சொல்லவில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஏன் அவசரம் கொடுக்கிறார் அவர் என்று சொல்றாங்க. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிவிப்பு மத்திய அரசு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சட்ட மசோதா வருகிறது என்று சொன்னால் அதை முழுமையாக ஆய்வு செய்வதற்கு பிறகுதான் நம்முடைய கருத்தை சொல்ல முடியும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் நேற்றைய தினம், வருங்கால முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார்கள், மகாத்மா காந்தி தேசத்தந்தை மகாத்மா காந்தியுடைய பெயர் நீக்கப்பட்டதிலே எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அந்த பெயர் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். ஆனால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை இப்போது திமுக அரசு ஐம்பது நாள் நாற்பது நாள் வேலை திட்டமாக சுருக்கிவிட்டது. நீங்கள் தேர்தல் அறிக்கையிலே நூத்தி ஐம்பது நாட்கள் கொடுப்போம் என்று சொன்னீர்கள். நீங்கள் தேர்தல் அறிக்கையிலே நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ஊதியத்தை உயர்த்துவோம் என்று சொன்னீர்களே, அது என்ன ஆச்சு என்று கேட்டு இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்த திட்டத்திலே நூறு நாட்களுக்கு பிறகு நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது என்று சொல்லியிருக்கிறார். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே தேசத்தந்தை மகாத்மா காந்தி பெயர் நீக்கப்பட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பெயர் தொடர வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. ஆனால் இந்த சோழவந்தானிலே, இந்த சோழவந்தான் மண்ணிலிருந்து நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலே கேட்கிறேன், பெயர் மாற்றத்திற்கே கருத்து சொல்லவில்லை என்று நீங்கள் உடனடியாக பச்சை துண்டு போட்ட புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்திருக்கிறீர்களே, உங்களுக்கு நான் நினைவு கொடுக்கிறேன். அம்மா அவர்கள் கொடுத்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ரத்து செய்தீர்கள். அம்மா கொடுத்த கறவை மாடுகள் திட்டத்தை ரத்து செய்தீர்கள். எடப்பாடியார் கொடுத்த குடிமராமத்து திட்டத்தை ரத்து செய்தீர்கள். எடப்பாடியார் கொடுத்த இரண்டாயிரம் அம்மா மினிக்கிளினிக்கு பூட்டு போட்டீர்கள். அம்மா கொடுத்த மடிக்கணினி திட்டத்தை நீங்கள் முடக்கினீர்கள். அம்மா கொடுத்த அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா குடிநீர் என்று அம்மா பெயரில் இருந்த அத்தனை திட்டங்களையும் நீங்கள் பெயரை மாற்றவில்லை, அந்த திட்டத்தையே அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ரத்து செய்தீர்களே. அப்படியானால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பச்சை துரோகம் செய்தது இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று நான் இங்கே குற்றம் சாட்டுகிறேன்.
பெயரை மாத்தினதுக்கு கருத்து சொல்லலைன்னா அது பச்சை துரோகமா? அதான் கருத்து சொல்லியிருக்கோமே. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பெயர் தொடர வேண்டும், ஆனால் நூறு நாள் வேலை வாய்ப்பு நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்துகிறதை நாங்கள் வரவேற்கிறோம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சம்பளத்தை கூட இந்த முதலமைச்சர் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரம் அத்தனையும் வைத்துக் கொண்டு சம்பளம் உங்களால் வாங்கி தர முடியுமா? புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து எங்களுடைய வாழ்வாதார திட்டத்திற்கு உடனடியாக நிதி தாருங்கள் என்று சொல்லி ஒரு கோடி அல்ல, இரண்டு கோடி அல்ல, சோழவந்தான் தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களே, ஒரு கோடி அல்ல, இரண்டு கோடி அல்ல, இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி, மூவாயிரம் கோடி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக சம்பள நிலுவைத் தொகை பெற்றுக் கொடுத்தவர் எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். எதை அறிவிச்சாலும் சரி, இந்த எஸ்ஐஆர் சிறப்பு திருத்தம் இன்னைக்கு வரை வாக்காளர் பட்டியலை வெளியிட போறதா மூணு மணிக்கு என் மீட்டிங் போட்டுக்கிறாங்க. அதுல இறந்தவங்களை நீக்கணும், ரெண்டு இடத்துல இருக்கிறவங்களை நீக்கணும், கண்டுபிடிக்க முடியாதவங்களை நீக்கணும். இதுதானே தேர்தல் ஆணையம் சுதந்திரமான தகுதியான வாக்காளர்கள் கொண்ட வாக்காளர் பட்டியலை வெளியிடணும். இல்லைன்னா தேச துரோக குற்றமா? உடனே அவர் சொல்றாரு, நாங்கள் எதிர்க்கிறோம். நீதிமன்றத்துக்கு போறாங்க, நீதிமன்றத்துல கொட்டு. இப்படி மத்திய அரசு எதை அறிவித்தாலும் அதை எதிர்ப்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய, இங்க இருக்கிற குப்பன் சுப்பனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள், அந்த திட்டங்கள் இன்றைக்கு முடக்கப்படுகிறது. இதற்கு யார் பொறுப்பு? இந்த அரசுதான் பொறுப்பு. அவங்க எதை அறிவித்தாலும் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னார். நூறு நாள் வேலை வாய்ப்பு நூத்தி இருபத்தஞ்சு நாள், நீங்க நூத்தி ஐம்பது நாள் சொன்னீங்க, கொடுக்கல. அது கொடுக்கறதுல என்ன தப்பு? ஆகவேதான் இன்றைக்கு இரட்டை வேடம் போடுகிற இந்த அரசு. இப்ப நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, பஞ்சவர்ணம் கூட சொல்லிச்சு, எப்ப பார்த்தாலும் மாவட்ட செயலாளர் நம்ம அதிமுக அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்ப கூட நமக்கு தைப்பூசம் வந்தோம்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த தைப்பூசத்துக்கு வருஷம் வருஷம் அன்னதானம் போடுறோம். அது நம்ம எப்பயும் போடுவோம். அம்மா சொல்லுவாங்க, ஆலயங்கள் தோறும் அன்னதான திட்டம் வழங்கியவர் நம் தமிழக சாமி இளைய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்னதானத்திற்கே இலக்கணம் வகுத்து கொடுத்தார். சத்துணவு திட்டம் தந்த புரட்சி தலைவர் மன்னாதிமன்னன் மக்கள் திலகம் அவர்கள் இந்த சத்துணவுக்கே ஒரு இலக்கணம் படைத்தார். போய் அன்னதானத்துக்கு நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் என்ன நினைச்சாரு, அடுத்த வீட்டுக்கு தெரியாம அன்னதானத்தை போட்டு வந்துடலாம். அவர் தேவஸ்தானத்திலிருந்து எல்இடி திரையிலிருந்து மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தினுடைய மேம்பாட்டு அமைச்சர் கே என் நேரு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் அன்னதானம் கொடுத்ததற்கு நன்றின்னு போட்டு விட்டார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இந்த இதுல தவிச்ச வாய்க்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கல, அங்க போய் திருப்பதி ஏழுமலையானுக்கு போனா திருப்பதிக்கு போனா திருப்ப வரும்னு சொல்லி அவர் அங்க போய் போட்டிருக்காரு. என்னடா காரணம் கேட்டா அமலாக்கத்துறையிலிருந்து கடிதம் அனுப்பிச்சிருக்கிறாரு நம்முடைய டிஜிபிக்கு. ஐயா பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருப்பவர் இந்த ஏழை எளியவர்களுக்கு, சாமானிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பை முறைகேடு செய்து அந்த முறைகேடிலே இன்றைக்கு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடாக எங்களுக்கு ஆதாரம் இருக்கிறது என்று இருநூத்தி ஐம்பது பக்கம் கடிதத்தை இன்றைக்கு அமலாக்கத்துறை என்போர்ஸ்மெண்ட் யாருக்கு எழுதியிருக்கிறாரு? டிஜிபிக்கு எழுதி எஃப்ஐஆர் போட்டு அதை விசாரிக்க. அது முடிஞ்சு ஒரு மாதத்துல இப்ப திரும்ப ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. வேலை வாய்ப்புல எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முறைகேடு, இப்போது வேலை ஒதுக்கியதிலே, அரசு ஒப்பந்தங்களை ஒதுக்கியதிலே, இப்ப இந்த பாலம் இருக்குன்னா இந்த பாலத்தை யார் கட்டுறது? அஞ்சு பேர் கேட்கிறாங்க. அஞ்சு பேர்ல யார் கட்டுறதுன்னா தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்கறது தான் டெண்டர் சிஸ்டம், அதாவது ஒப்பந்த பணியினுடைய சிஸ்டம். ஆனா இவங்க வந்து யாரை பாக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறை ஆதாரத்தோடு இன்றைக்கு ஆயிரம் கோடிக்கு மேலே அதுல முறைகேடு நடந்திருக்கிறது என்று இன்னொரு கடிதம் எழுதுறாங்க. முதல் கடிதத்துல அந்த அதிர்ச்சியில வெங்கட்ராமன் பொறுப்பு டிஜிபி அவர்கள் வெளியே வர முடியல. இப்ப ரெண்டாவது கடிதம் போன உடனே அவர் நெஞ்சு பிடிச்சிட்டு நெஞ்சு வலி வந்துருச்சுடா, இனிமேல் இந்த கடிதத்தை படிக்கிற சக்தி எனக்கு இல்ல, என்னை ஆள விடுங்கடா சாமின்னு சொல்லி மருத்துவமனையில போய் நெஞ்சு வலின்னு படுத்துட்டார். அவர் முதலமைச்சர் கேட்கிறாரு, ஹலோ ஹலோ டிஜிபி எங்க இருக்காரு வெங்கட்ராமன், இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் என்ன நிலைமை, நாட்டு மக்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு அவர் ஆஸ்பத்திரியில படுத்துட்டாரு கேட்கிறாங்க. அப்புறம் தேடி பிடிச்ச அபய்குமார் சிங் அவர் வந்து ஐபிஎஸ் படிச்சு அவரை கூட்டு வந்து பொறுப்பு டிஜிபியா போட்டாங்க. அவர் நம்மளை டிஜிபியா போட்டிருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை நண்பர்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஆர்டர்லி காவல்துறைன்னு ஒவ்வொரு அரசுடைய காவல்துறை உயர் அதிகாரி வீட்டுல காவல்துறையில பொறுப்பு வகிக்கின்ற அந்த மரியாதைக்குரிய காவலர்களை காவல் பணி, அயல் பணி என்கிற அடிப்படையில அவங்க வீட்டுல வேலைக்கு போடுவாங்க. இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா சமையல்ல ரொம்ப கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, நல்ல பிரியாணி செய்வாங்க, நல்ல செட்டிநாடு சமையல் செய்வாங்க. அவங்களை கொண்டு போய் உயர் அதிகாரி வீட்டுல போடுவாங்க, கார் ஓட்டுறதுக்கு போடுவாங்க, தோட்டம் வளர்க்கறதுக்கு போடுவாங்க. இவர் அபயகுமார் சிங் ஐபிஎஸ் அவர்கள் நம்ம தான் டிஜிபியா போட்டிருக்காங்கன்னு சொல்லி உடனடியாக அந்த காவலர்கள் எல்லாம் அவர்களுடைய அயல் பணியிலிருந்து ஒரிஜினல் போஸ்டுக்கு உடனடியாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அவர் உத்தரவு போட்டதை வாங்கி இவர் யார் அபயகுமார் சிங், இவர் தாங்க டிஜிபி, அப்படியா, இவர் உத்தரவெல்லாம் நாங்க கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இன்ன தேதி வரைக்கும் இப்ப கிடைச்ச செய்தி இது வரைக்கும் ஒரு காவலர் கூட அயல் பணியிலிருந்து ஒரிஜினல் போஸ்டுக்கு ஒருத்தர் கூட வரல. அப்ப இப்படிப்பட்ட காவலருடைய உத்தரவை காவலர்களுக்கே நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை ஒரு சட்டம் ஒழுங்கு டிஜிபி அபய்குமார் சிங் எப்படி நிறைவேற்ற முடியும்? ஆகவே இங்கே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி ஆகியிருக்கிறது.
ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஆயிரம் கோடி என்று செய்திகள் வெளியே வருகிறது. இதற்கு இதுவரைக்கும் ஏதாவது மறுப்பு சொல்லியிருக்கிறாரா, அல்லது விளக்கம் சொல்லியிருக்கிறாரா, அல்லது விவரங்கள் சொல்லியிருக்கிறாரா? இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சந்தேகம் என்று சொன்னால், போன பொங்கலுக்கு நீங்க பொங்கல் பரிசே தரல, பொங்கலுக்கு பொங்கலோ பொங்கல் என்று தீபாவளி அல்வாவை கொடுத்துட்டீங்க. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, அப்ப நிச்சயமா நீங்க பொங்கல் கொடுப்பீங்க. அப்படி பொங்கல் கொடுக்கிற போது ஒரு துறையிலே ஆயிரம் கோடி அடிச்சு வச்சிருக்கிறாரு. அப்படியான ஐம்பத்தி மூணு துறையிலே எத்தனை கோடி என்று பார்த்தால் வருகிற பொங்கல் பரிசுக்கு அதைத்தான் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் நம்முடைய கழக செயற்குழு பொதுக்குழுவிலே சொன்னார். அவருடைய வீர உரையிலே, தலைமை உரையிலே, ஒரு அமைச்சர் அடித்த பணமே இன்றைக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுக்கலாம். அத்தனை அமைச்சர் அடிச்சதையும் நம்ம முதலமைச்சர் வாங்கினா இந்த மக்களுக்கு பொங்கல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தலாம். அந்த அளவுக்கு இந்த நாட்டிலே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறது, ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் பேசுவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ, கேட்டதோ கேட்கலையோ, உளவுத்துறை சொன்னதோ சொல்லலையோ, இந்த சோழவந்தான் தொகுதியிலிருந்து நாங்க சொல்றோம், நீங்க வருகிற சட்டமன்ற தேர்தலிலே பொங்கல் பரிசுக்கு இந்த முறைகேடாக சேர்த்த பணத்தை எல்லாம் நீங்கள் கையாடல் செய்து அல்லது திரும்ப பெற்று இந்த மக்களுக்கு கொடுத்தால், இந்த மக்களுக்கு கொடுத்தால் பொங்கல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தால் உங்களுக்கு டெபாசிட்டாவது கிடைக்கும். இல்லை என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே திமுகவுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது என்பதுதான் இந்த மக்களுடைய தீர்ப்பாக, தீர்மானமாக இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறார். உதயகுமார் சொல்றதெல்லாம் நீங்க வேடிக்கை நினைக்க வேண்டாம், இது நடக்கும். நீங்க பொங்கல் பரிசு போன வட்டம் நீங்க கொடுக்கல, இல்ல இந்த வட்டம் கொடுக்காம இருங்க பார்க்கலாம். ஏன் கொடுக்காம இருப்பீங்க? தேர்தல் வருது, அதனால நீங்க கொடுப்பீங்க. இப்ப அதிகாரிலாம் கூப்பிட்டு எவ்வளவு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், எங்க இருந்து கொடுக்கலாம், எதுல இருந்து கொடுக்கலாம். அப்புறம் தேர்தல் வந்த உடனே அரசு சார்பா கொடுத்ததோட கட்சி சார்பாகவும் கொடுப்பாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, ஆனா ஓட்டை இரட்டை இலைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அது நாங்கள் சுயநல நாட்டிலே நடைபெறுகிற இங்கே மகேந்திரன் அவர்கள் சொன்னார்களே, அருமைசோர மாணிக்கம் அவர்கள் சொன்னார்களே, கருதி இருபத்தைந்து வாக்குறுதிகளிலே நீங்கள் எதையும் நிறைவேற்றவில்லையே. இப்போது மடிக்கணினி கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள். எப்ப கொடுப்பீங்க? வீட்டுக்கு போகும்போதா? ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் மூணு மாசம் இருக்கு, தேர்தல் அறிவிப்பு வரப்போகுது, வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்க, அவங்க போட்டியிடுறதுக்கு விருப்ப மனு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து நாங்க மடிக்கணினி கொடுக்கிறோம்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு சிந்திக்க தெரியாதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியாதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் சுயநலம் புரியாதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி புரியாதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுடைய சுயநலம் புரியாதா? ஆகவே நிச்சயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சர்வாதிகார ஆட்சி, இடியமின் ஆட்சி, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த குடும்ப ஆதிக்க குடும்ப ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த தமிழ்நாட்டு மக்கள் முடிவுரை எழுதுவார்கள். நிச்சயமாக சோழவந்தான் தொகுதியிலே இரட்டையிலே மலரும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சரை அமர்ந்து இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்திருக்கிற தலைவர். எத்தனை பேச்சு, எத்தனை ஏச்சு, வேற ஆளா இருந்தா அவ்வளவுதான், நெஞ்சு வெடிச்சு போயிடும். அத்தனை ஏச்சுகளையும் பேச்சுகளையும் அவதூறுகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் வதந்திகளையும் அத்தனையும் கடலாக்கி கொண்டு அவர் சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்ஜின் இல்லாத கார், உன் கண் என்ன புடவையா இருக்கு? உட்காந்துருக்காரு ஒரு முனியாண்டி, இவர்கிட்ட வந்து கேளு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா என்னன்னு ஐம்பத்தி நாலு ஆண்டு வரலாறை இங்கே முனியாண்டி என்கிற எங்கள் மூத்த சகோதரரிடத்துல கேட்டுவிட்டு, எங்கள் உடலிலே கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற புரட்சி தலைவர் இயக்கத்தை, அம்மாவின் இயக்கத்தை எடப்பாடியார் தலைமையிலே கட்டி காக்கிற ராணுவ வீரர்களுக்கு இணையாக இதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்ஜிஆர் படை, அம்மாவின் படை, எடப்பாடியாருடைய படை புரட்சி படையாக தயாராக இருக்கிறது. அவர் சொல்றார், கருப்பு சிவப்பு படை தயாரா இருக்கா? எங்க தயாரா இருக்கு? அதான் சுவாசமே இல்லாம இருக்கிறதுனால தானே நீங்க உதயநிதியை கூட்டிட்டு ஊர் ஊருக்கு போய், நேற்று கூட மதுரைக்கு வந்திருக்கிறார். ஊர் ஊருக்கு எதுக்கு உதயநிதிக்கு நீங்க கூட்டிட்டு போய் மண்டல மாநாடு நடத்துறீங்க? கட்சிக்கு சுவாசம் இல்லை, அதனால இயற்கை சுவாசத்தை கொடுப்பதற்காக, இதற்கு நீங்கள் வழி இல்லை என்கிற காரணத்தினாலே செயற்கையாக சுவாசத்தை கொடுத்து அதிலாவது ஏதாவது வழி பிறக்குமா, உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்த முடியுமா என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஓர் ஆயிரம் ஸ்டாலின்கள் வந்தாலும் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவது பகல் கனவாகத்தான் இருக்குமே தவிர, எடப்பாடியார் தான் இந்த தாய் தமிழ் நாட்டினுடைய தன்னிகரில்லா முதலமைச்சராக மக்களுக்கு சேவை செய்வார். நீங்கள் முடக்கிய திட்டங்களை எல்லாம், நீங்கள் ரத்து செய்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார், கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நிறைவாக என் அருமை தம்பி கொரியர் கணேசன் சொன்னார், காலையிலே விவசாயிகள் எல்லாம் வந்து கொரியர் கணேசன் அவர்களை சந்தித்து இந்த இலவச மின்சாரம் மும்முனை மின்சாரமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருக்கிற போது வழங்கினார். இப்போ ஒருத்தர் மின்சாரத்துறையில இருந்து அறிவிக்கப்படாத அமைச்சராக செயல்படுறார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், பத்து ரூபா பாலாஜி. பத்து ரூபான்னா இப்ப உலக அளவுல பேர் ஆயிடுச்சு. பாட்டிலுக்கு பத்து ரூபா. அது ஒருத்தர் பாடிதான் பதினாலு நாற்பது நாளா வீட்டை விட்டு வெளியே வர முடியல, அது வேற விஷயம். பாட்டிலுக்கு பத்து ரூபா பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சர், அறிவிக்கப்படாத அமைச்சர். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் எப்படி கொடுப்பாங்க? சீனியாரிட்டி அடிப்படையில். இப்ப வரிசையா அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே கட்டியிருக்கிறாங்கன்னு சொன்னா, மனோகரன் கட்டியிருக்காரு, ஜேபி கட்டியிருக்காரு, ராதா கட்டியிருக்காரு, கணேசன் கட்டியிருக்காரு, கருப்பையா கட்டியிருக்காரு, மகேந்திரன் கட்டியிருக்காரு, மாணிக்கம் கட்டியிருக்காரு, மூசி சமுத்திரம் கட்டியிருக்காங்க. சீனியாரிட்டி அடிப்படையில கொடுப்பாங்க. அதுல தக்கல் சிஸ்டம் இருக்கு.
அது தம்பி ராமச்சந்திரனுக்கு தெரியும், பிரபுக்கு தெரியும், பாவுக்கு தெரியும், ஜெயக்குமாருக்கு தெரியும். தக்கல் சிஸ்டம்னா முன்னுரிமை அடிப்படையில விவசாயிகளுக்கு கொடுப்பாங்க. அப்ப தக்கல் சிஸ்டத்துல ஆன்லைன்ல விண்ணப்பிக்கணும். ஆன்லைன்ல ஓபன் பண்றாங்க, சாப்ட்வேர் ஓபன் பண்ணி எல்லாரும் விண்ணப்பம் தெரிவிக்கன்னு சொல்லி விவசாயிகள் எல்லாம் வரிசையில் நிக்கிறாங்க. ஏப்பா மின்னல் அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க, அப்படி டிஷ் டிஷ் அப்படி வரும் போகும். அந்த கதையை இவங்க என்னடா அந்த மின்னலை கூட கண்ணில் காட்டிட்டு மறைச்சாங்க. இவங்க ஆன்லைன்ல ஓபன் பண்ணவங்க விவசாயிகள் கூட வரிசையில நிக்கிறான். பாடுபட்டு சேர்த்த பணத்தை வைத்து வயிற்றை கட்டி வாயை கட்டி சேர்த்த பணத்தை வைத்து இலவச மின்சாரத்திற்காக விண்ணப்பம் செய்து வரிசையில நின்றா ஏமா மின்னல் அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டாங்க கதை. இப்பதான் திறந்தாங்க, அஞ்சே நிமிஷத்துல அந்த சாப்ட்வேரை மூடிட்டாங்க. விவசாயிகள் கூட கேட்கிறாங்க, ஐயா எப்ப திறப்பீங்க? அவன் சொல்றான், ஓ நீ என்ன தூங்கிட்டா இருக்க, திறந்து மூடியாச்சியா, பணம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போயானா. அப்பதான் அந்த விவசாயி சொன்னா, நீங்கள் எங்கள் கண்ணை கட்டி விட்டு இங்கே படத்தை ஓட்டுகிறீர்கள், நிச்சயமாக இந்த படம் காட்டுகிற ஸ்டாலினுக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த விவசாயிகள் பாடம் புகட்டுவார்கள், உங்கள் படத்திற்கு முடிவுரை எழுதுவார்கள், உங்கள் படத்துக்கு எண்டு கார்டு போடுவார்கள். விவசாயினா சும்மாவா? இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. ஏன்னா மும்முனை மின்சாரம் தரேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுல நாமத்தை போட்டு போட்டேன்னா உனக்கு நாமத்தை போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்ல. ஐயா சாமி கடவுளே, எங்க உதயநிதி ஸ்டாலின் மறுபடியும் வரணும், கொஞ்சம் கருணை காட்டுங்க. அப்ப காட்டுவோம்னா அந்த விவசாயிகள் யாரு, தொழிலாளர்கள் யாரு, அரசு ஊழியர்கள் யாரு, இந்த வாக்காளர்கள், தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் கோட்டை விட்டு ஓடி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு வாக்காளர்களை சரியாக இன்றைக்கு மனதிலே இதயத்திலே சுமக்கிற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற விவசாய முதலமைச்சர்.